தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அடுத்தபடியாக வாழ்த்துரை நம்முடைய ஸ்தாபகரின் மிக நெருக்கமான நண்பர், எல்லா உலமாக்களோடும் நட்புறவு கொண்டவர்கள் நம்முடைய ஸ்தாபகர் ஹாஜியார் அவர்கள். அதில் மிக நெருக்கமானவர்களில் ஒருவர் என்று சொன்னால் அடுத்து வரவேற்புரை நிகழ்த்தக்கூடிய மௌலவி அல் ஹாஃபில் என் அப்துல் நசீர் பாகவி ஹசரத் அவர்கள் 5 நிமிடங்கள் வரவேற்புரை வழங்குவார்கள், வாழ்த்துரை வழங்குவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹி வனஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன சய்யிதனா வ மௌலானா முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு அர்சலஹு பில் ஹக்கி பஷீரம் வ நதீரா. அம்மா பஅது, ஃபஇன்ன அஸ்தகல் ஹதீஸி கிதாபுல்லாஹ் வ கைருல் ஹதி ஹதி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஷர்ரல் உமூரி முஹதஸாத்துஹா வ குல்ல முஹதஸத்தின் பித்ஆ வ குல்ல பித்அத்தின் ضலாலா வ குல்ல ضலாலத்தின் ஃபின்னார். قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: بسم الله الرحمن الرحيم. ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى. صدق الله العظيم. புகழ் அனைத்தும் எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹுக்கே உரித்தாகுக. சலாத்தும் சலாமும் சையீதுல் அன்பியாய் வல் முர்சலீன் ஷஃபீஉல் முதுனபீன் அனீசில் கரீபீன் ரஹமத்துல்லில் ஆலமீன் ராஹத்தில் ஆஷிகீன் முராதில் முஸ்தாகீன் சையதுனா முஹம்மது முஸ்தபா தாஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் அன்பு மனைவிமார்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள் மீதும் அருமை சஹாபா பெருமக்கள் மீதும் தாபியன்கள், தபா தாபியன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லோர்கள் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய கருணையும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. கண்ணியமிக்க கௌசுல் ஆலம் முஹித்தீன் அப்துல் காதர் ஜெயிலானி கத்தசல்லாஹ் சிர்ரஹுல் அசீஸ் உடைய பெயரில் சீரோடும் சிறப்போடும் மூன்றாம் ஆண்டு விழா நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் எல்லோரும் PRL Jafar அலி ஹாஜியார் அவர்களுடைய நினைவை பற்றி சொல்லாதவர்கள் இருக்க முடியாது. ஏனென்று சொன்னால் ஹாஜியார் அவர்கள் முஹைப்புல் உலமாவாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். வாழும் காலத்திலும் சரி, வாழ்ந்ததற்கு மன்னருக்கு போனதற்கு பின்பும் சரி, அவரும் அவருடைய குடும்பத்தார்களும் அவர்கள் விட்ட சேவையை தொடர்ந்து செயல்பட்டு வருகின்றதை நாம் காணுகின்றோம். உலமாக்கள் மீது எவ்வளவு ஒரு பிரியம் வைத்திருந்தால் ஒவ்வொரு சமயத்திலேயும் ஹாஜியாரை இழந்திருக்கக்கூடிய அந்த குடும்பத்தார்கள் அவர்கள் யாரெல்லாம் அவர்களை நேசித்துக் கொண்டிருந்தார்களோ அவர்கள் மீது இந்த குடும்பத்தார்களும் நேசித்துக் கொண்டிருப்பதை நாம் கண்கூடாக கண்டு வருகின்றோம். ஹைர். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா புனிதமான இந்த கௌசுல் ஆலம் முஹித்தீன் அப்துல் காதர் ஜெயிலானி கத்தசல்லா சிரஹுல் அஜீஸ் அவருடைய பெயரில் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் ஹாஜியாருடைய மகனார் லுக்மான் சாஹிப் அவர்கள் ஒரு செய்தியை சொன்னார்கள். எத்தீம்கானாவில் மூன்றாம் ஆண்டு இப்பொழுது நிறைவு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய ஆண்டு இந்த எத்தீம்கானாவில் மதரசாவில் ஓதிய மாணவர்கள் ஹாஃபில் பட்டம் பெறக்கூடியவராக இருக்கின்றார்கள். நாளை ஹாஃபிலுடைய பட்டம் நடைபெறும் அடுத்த ஆண்டு என்று சொன்னார்கள். அல்ஹம்துலில்லாஹ், கேட்பதற்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது. இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா திக்ர வ இன்னா லஹு லஹாஃபிதூன். இந்த குர்ஆனை நாமே இறக்கி வைத்தோம், அந்த குர்ஆனை நாமே பாதுகாப்போம் என்று சொன்ன அல்லாஹ் அந்த குர்ஆனை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு எத்தீம்களுடைய நஞ்சு உள்ளங்களிலே அல்லாஹ் தஆலா தந்திருக்கின்றான் என்றால் சற்று சிந்தித்து பாருங்கள். எவ்வளவு உயர்வான ஒரு எண்ணத்தின் அடிப்படையில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த எத்தீம்கானா மதரசா 3 ஆண்டுகளிலேயே அந்த மாணவர்கள் குர்ஆனை மனனம் செய்து ஹாஃபில்களாக திறம்பட செயல்பட்டு ஓதி முடித்திருக்கின்றார்கள் என்றால் ஹாஜியாருடைய அந்த எண்ணத்தை அல்லாஹு தாலா கபூல் செய்து விட்டான் என்று தான் உணர முடிகின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே அபூ துபாபா என்ற ஒரு சஹாபி இருந்தார். அந்த சஹாபி ஒரு அனாதை சிறுவரை பராமரித்து வந்து கொண்டிருக்கக்கூடிய சமயத்தில் சில ஆண்டுகளுக்கு பின்பு அவருடைய பருவ வயது அடைந்ததும் அந்த அனாதை சிறுவருக்கு சொத்துக்களை பிரித்து கொடுக்க வேண்டும். அந்த சமயத்தில் சொத்துக்களை அந்த அனாதை சிறுவருக்கு சொந்தமான அந்த தோட்டத்திலே ஒரு பேரித்த மரம் இருந்தது. அந்த மரத்தின் மீது அந்த சஹாபிக்கு, அந்த அனாதை சிறுவருக்கு ஒரே கண்ணு, நல்ல அழகான பழம் கொத்து கொத்தாக காய்க்குது. அந்த மரத்துக்கு போவார், அந்த மரத்து மேலே ஏறுவார், இறங்குவார், மரத்தை சுற்றி விளையாடிட்டே இருப்பார், பழத்தை பறித்து திம்பார். பருவ வயது அடைந்ததுக்கு பின்பு அந்த அனாதை சிறுவருக்கு சொத்துக்களை பங்கு போட்டு கொடுக்கக்கூடிய சமயத்திலே அந்த அபூ துபாபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு அவருடைய ஹக்கில் அந்த இடம் வந்து விட்டது. அந்த தோட்டமும் தோட்டத்தில் உள்ள பேரித்தம்பர மரமும் வந்து விட்டது. அப்பொழுது அவர் சொன்னார், இது என்னுடைய பங்கில் சேர்ந்தது, உனக்கு இதில் இடம் இல்லை இன்னி அப்படின்ட்டு. அந்த சிறுவருக்கு என்ன ஆயிடுச்சு, ஒரு மனசில் ஒரு வருத்தம் ஏற்பட்டு முகவாட்டம் ஏற்பட்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து அந்த சிறுவர், அனாதை சிறுவர் சொல்கின்றார், இப்படி நடந்து விட்டது, எனக்கு தான் சொந்தமான அந்த மரம், அதில் மேலே ஏறக்கூடாது இறங்கக்கூடாது, பழத்தை பறிக்கக்கூடாதுன்னு இவர் சொல்கிறாரு அப்படின்னு அவர் முறையிட்ட சமயத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அபூ துபாபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்தில் கேட்டுக்கின்றார்கள், பங்கு போட்டீங்களே, சரியான முறையில் பங்கு போட்டீங்க. ஆமாம் யா ரசூலுல்லாஹ், என்னுடைய ஹக்கில் அந்த மரம் வந்தது, நான் எடுத்துக்கொண்டேன் என்று. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் செஞ்சதெல்லாம் சரிதான், அனாதை சீருடைய முகம் ரொம்ப வருத்தமாக மனசு உள்ளத்தில் வருத்தமும் அந்த வருத்தத்தின் மூலமாக அவருடைய முகமும் ஒரு வாட்டமாக இருக்குது. இதை கண்ணுற்ற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அபூ துபாபா, உனக்காக வேண்டி நான் நாளை மறுமையிலே உனக்கு ஒரு பெரித்த மரத்தை சொர்க்கத்தில் வாங்கி தருகிறேன், சிறுவருக்கு கொடுத்து விடுங்கள்னு சொன்னபொழுது, யார சொல்லா, அது என்னுடைய ஹக்கில் அந்த மரம் இருக்குது அப்படின்னு அந்த மரத்தின் மீது இவருக்கும் பிரியம். உடனே இப்படியெல்லாம் பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கக்கூடிய சமயத்திலே சாபித் இப்னு கஹத்தான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்ற சஹாபி, யார சொல்லா, அந்த மரத்தை அந்த இடத்தையும் வாங்கி அந்த அனாதை சிறுவருக்கு நான் வக்குப் செய்து விடுகின்றேன், எனக்கு நாளை கியாமத்து நாளையிலே சொர்க்கத்திலே இடம் கிடைக்குமா, மரம் கிடைக்குமா என்று கேட்டார்கள். இதே போல மரம் அல்லாஹு தாலா அவரிடத்திலே கிடைப்பது, அந்த மரத்தை உங்களுக்கு சொர்க்கத்திலே கிடைப்பதற்கு நான் சிபாரிசு செய்கின்றேன், துஆ செய்கின்றேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சுப்ஹானல்லாஹ். அனாதை சிறுவர் மீது இரக்கம் காட்டினதின் காரணத்தினாலே அவருடைய முகவாட்டத்தின் போக்குவதற்காக வேண்டி அந்த சஹாபிக்கு நாளை கியாமத்து நாளையே சொர்க்கத்தையே அந்த உன்னர் சஹாபி வாங்கி கொடுத்தார் என்றால் அந்த மரத்தை சிந்தித்து பாருங்கள். இதைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அனாதை சிறுவர்களை யார் ஆதரிக்கின்றார்களோ, அவர்கள் மீது அன்பும் இரக்கமும் காட்டி அவர்களை பரிமாறித்துக் கொண்டிருக்கின்றார்களோ, நாளை கியாமத்து நாளையிலே அவரும் நானும் இப்படி இருப்போம் என்று கையை உயர்த்தி ஆள்காட்டி விரலையும் நடுவிரலையும் இணைத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டினார்கள் என்றால், அந்த அனாதை சிறுவர்களுடைய பாதுகாப்பு பொறுப்பை ஏற்றவர்கள் தான் PRL Alhaj PRL Jafar Ali Hajiyar அவர்கள். சுபஹானல்லாஹ், அவர்களுடைய எண்ணத்துக்கு தகுந்தவாறு அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இந்த இடத்தையும் இந்த மஸ்ஜிதையும் கபூல் செய்து விட்டான். கியாமத்து நாள் வரையிலேயும் தொடர்ந்து அல்லாஹ் தஆலாவுடைய எண்ணங்களையும் இஹ்லாசுடன் ஏற்றுக்கொண்டு இதனுடைய சவாபுகளையும் வழங்கி நாளை கியாமத்து நாளையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாத்தை அல்லாஹ் தஆலா வாஜிபாக்கி வைத்து பெருமானாருக்கு அருகில் நின்று இருக்கக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கும் அவர்களுக்கும் தந்துள்வானாக. சீரோடும் சிறப்பாகவும் அந்த குடும்பத்தார்கள் இதை செயல்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய அவர்களுக்கும் அல்லாஹ் தஆலா நீண்ட ஆயுளையும் தந்து நோயற்ற வாழ்வோடு வாழ்வதற்கும் அவருடைய ஹலாலான ஹாஜத்துகளை நிறைவேற்றி தருவதற்கும் இந்த மதரசாவிலே இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஹஜரத் இஸ்மாயில் ஹஜரத் அவர்கள், அவர்களோடு செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய உலமாக்கள் மாஷா அல்லாஹ்வுடைய பணிகளை எல்லாம் அல்லாஹ் தஆலா கபூல் செய்வானாக. இந்த மதரசா இஸ்லாமிடம் கியாமத்து நாள் வரையிலேயும் அல்ஹாஜ் PR Zafrullah Hajiyar Jafar Ali ஹாஜியாருடைய எண்ணத்தை அல்லாஹ் தஆலா கபூல் செய்து நடத்தி வைப்பானாக என்று நான் வாழ்த்தி உங்கள் அனைவருக்கும் இதோடு நிறைவு செய்து கொள்கின்றேன். அதிர்த்து 5 நிமிஷத்தில் பேச சொன்னாங்க, கொஞ்சம் கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு, மன்னிக்கணும். அல்லாஹ் தாலா நம்முடைய எல்லா எண்ணங்களையும் கபூல் செய்து வைப்பானாக. வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.